தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக நாடு முழுவதும் இன்னைக்கு விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில ஹிந்து நாளிதழில் ஒரு மிக முக்கியமான தரவை வெளியிட்டிருக்காங்க. அதாவது மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதிகள் மறுவரையறை செய்யப்பட்டால் அது பாஜகவுடைய ஆதிக்கத்திற்கு மேலும் வலு சேர்க்கும் அப்படின்றது தான் அந்த தரவு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. எப்படி சொல்கிறாங்க? அதாவது 2011 மக்கள் தொகையின் அடிப்படையில் ஒரு ப்ரொஜெக்ஷனாக அவங்க போடுறாங்க. அதாவது 543 தொகுதிகள் எண்ணிக்கையில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அதிக மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ஃபார்முலாவில் இதை அப்படியே அப்ளை பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட 39 எம்பிக்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த எண்ணிக்கை 32ஆக குறையும். அந்த மாதிரி நிறைய தென்னிந்திய மாநிலங்களுக்கு குறையும், வட இந்திய மாநிலங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்ற நிறைய தரவுகளை பார்த்துருக்கோம். சரி, இதை எலெக்ஷன் ரிசல்ட்டோடு அவங்க பொருத்தி பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு 2024 மக்களவைத் தேர்தல் முடிவில் தேசிய ஜனநாயக கூட்டணி கிட்டத்தட்ட 285 இடங்களை வெற்றி பெற்றிருக்காங்க. இந்தியா கூட்டணி 226 இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து அவங்க மறுசீரமைப்பு செய்த பிறகு இந்த நம்பர்ஸை அப்படியே அவங்க மறுசீரமைப்பு 2011 மக்கள் தொகையின் அடிப்படையில் அவங்களே ஒரு ப்ரொஜெக்ஷன் போட்டு பார்க்குறாங்க. அப்போ இந்த பாஜக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்களில் அதிக அளவுக்கு தொகுதிகள் உயருது. இதன் மூலமாக இந்த ரிசல்ட்டை அங்கே அப்படியே பொருத்தி பார்க்கும்போது பாஜகவுடைய இப்போ இருக்கக்கூடிய 285 அப்படின்ற எண்ணிக்கை 292ஆக உயரும். இந்தியா கூட்டணியுடைய எண்ணிக்கை 226லேருந்து 220ஆக குறையும். ஸோ இது பாஜகவுடைய ஆளுமைக்கு இன்னும் வலு சேர்க்கக்கூடிய வகையில் அமையும் அப்படின்றது தான் அந்த தரவு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. இன்னொரு பக்கம் 2019 ரிசல்ட்டையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. 2019 ரிசல்ட்டில் இந்தியா கூட்டணியுடைய நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது 120 தொகுதியில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இதே டீலிமிட்டட் பண்ண பிறகு 2011 மக்கள் தொகையின் அடிப்படையில் அந்த தொகுதிகளை மாற்றி அமைச்சு ப்ரொஜெக்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களோட எண்ணிக்கை 107ஆக குறையுது. அடுத்ததாக 2019 அந்த ரிசல்ட்டை நம்ம பாஜக கூட்டணியோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது 335 இருந்த தொகுதிகள் எண்ணிக்கை 352ஆக உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொகுதி மறுவரையறை என்பது பாஜகவுக்கு சாதகமாக தான் இருக்கும் அப்படின்றது தான் இந்த தரவு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்குது. ரெண்டு விஷயத்தில் அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஒன்று, மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்யும் போது மாநில கட்சிகளுடைய செல்வாக்கு பெருமளவுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, ஜாகிரபி அடிப்படையில், அதாவது வட இந்தியாவில் இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் பாஜகவோட ஆதிக்கமும் தென்னிந்தியாவில் மாநில கட்சிகளோ காங்கிரஸ் மாதிரியான கட்சிகளோ ஆதிக்கம் செலுத்துறது அப்படின்றது நாட்டுடைய ஒற்றுமைக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்றது அவங்களுடைய எச்சரிக்கையாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் ஒரு 11 மாநிலங்களை மட்டும் நீங்கள் ஜெயிச்சிங்க அப்படின்னா தனிப்பெரும்பான்மையோடு நீங்கள் ஆட்சியை கைப்பற்றி விட முடியும். தென்னிந்தியாவில் பெறக்கூடிய ஒவ்வொரு எம்பி தொகுதியும் கூடுதலானது, அதாவது தேவைக்கு அதிகமானது அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வட இந்தியாவில் மட்டும்தான் கவனம் செலுத்துவீங்க, தென்னிந்தியாவில் கவனம் செலுத்த மாட்டாங்க. இதன் காரணமாக வட இந்தியா தென்னிந்தியா அப்படின்ற பிரிவு வலுப்பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா மாதிரி ஒரு ஒன்றுபட்ட தேசத்தில் இடம், அதாவது ஜாகிரபிக்கலாக வரக்கூடிய இந்த பிரிவு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னும் அந்த தரவு சுட்டி காட்டுது.